முன்னணி, விவசாயிகள் விடுதலை முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகத்தைச் சேர்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்முடைய வர்க்க அமைப்புகள், வெகுஜன அமைப்புகள், இந்த அமைப்புகள் இல்லை என்றால் நம்முடைய மக்களுக்கு எதுவுமே இல்லை. அதுதான் உண்மையான பொருள். எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும், எந்த கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும், நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கருவி போராடுகிற கருவிதான். அந்த போராட்டம் இல்லையே ஊதிய உயர்வு இல்லை, பணிச்சுமை குறைப்பு இல்லை, வேளாண் விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை, மக்கள் வாழ்வில் எந்த விதமான வெளிச்சமும் இல்லை. இதைவிடவும் மோசமான ஒரு நிலைமை தான் அப்போது ஏற்படும். நாம் அடைய வேண்டிய அனைத்தையும் அடைந்து விடவில்லை, நம்முடைய லட்சியங்கள் அனைத்தும் ஈடேறவில்லை. ஆனால் தொடர்ந்து நாம் களத்திலே நிற்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற ஆபத்து என்பது இந்த களத்திற்கு வந்திருக்கிற ஆபத்து, போராடுகிற உரிமைக்கு வந்திருக்கிற ஆபத்து, நமக்கு இருக்கிற வரம்புக்குட்பட்ட அந்த ஜனநாயக வெளி அதற்கு வந்திருக்கிற ஆபத்து. இதை எதிர்த்து அந்த வெளியை காத்துக் கொள்வதற்காக நாம் போராடுகிறோம். இந்த ஆபத்து எப்படி வந்திருக்கிறது என்றால், முடியாட்சியத்தில், ஜனநாயகத்தில், சமூக நீதியில் துளியளவும் நம்பிக்கை இல்லாத வெறித்தனமான ஒரு பாசிச கொள்கை கொண்ட ஆர் எஸ் எஸ் பாஜக தலைமை பத்தாண்டு காலம் ஆட்சி புரிந்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் வேலையின்மை ஒழியவில்லை, வறுமை ஒழியவில்லை என்பது மட்டுமல்ல, இவையெல்லாம் பன்மடங்கு பெருகி இருக்கிறது. வாய்ச்சவடால் மட்டுமே அதிகரித்திருக்கிறது. அவர்கள் எதை சொல்லி வாக்கு கேட்கிறார்கள்? ஒரு பொருளை கடையிலே விற்கிற போது அதற்கு கேரண்டி வாரண்டி கொடுப்பது போல, இதோ பாருங்கள் modi வாரண்டி என்கிறார்கள். ஆனால் அந்த modi வாரண்டி என்பது உண்மையில் மோசடி வாரண்டி தான். இதுதான் கடந்த காலத்தில் நிரூபணமாகி இருக்கிறது. ஆண்டுக்கு இரண்டு கோடி புதிய வேலைகளை தோற்றுவிப்பதாக சொல்லித்தான் முதல் முதலாக இரண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு பல கோடி வேலை வாய்ப்புகள் பறிபோய் இருக்கின்றன. பணமதிப்பு நீக்கம், சரக்கு சேவை வரி ஆகியவற்றின் மூலமாக சிறு குறு தொழில்களை அழித்திருக்கிறார்கள். வேளாண் சட்டங்கள் வழியாக விவசாயத்தை அழித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் அளிக்கிற மகாத்மா காந்தி கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்கப்பட்ட நிதியை குறைத்து அந்த ஊதியத்திற்கு தகுதி பெறுகிறவர்களின் எண்ணிக்கையை சுருக்கி அதனையும் நம்மிடமிருந்து பறித்து விட்டார்கள். இந்த பத்தாண்டு காலத்தில் பெரிய அளவிலே வளர்ச்சி கண்டிருப்பவர்கள் அதானிகள், அம்பானிகள் போன்ற பெருமுதலாளிகள் மட்டுமே. இந்தியாவை நான்கு குஜராத்திகள் ஆள்கிறார்கள். இரண்டு பேர் modi யும் அமித்ஷாவும், இன்னும் இரண்டு பேர் அம்பானியும் அதானியும் என்று அருந்ததி ராய் அவர்கள் அண்மையிலே சொல்லியிருக்கிறார். இந்த கொடுமையை, இந்த கொள்ளையை பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு இன்னும் ஐந்தாண்டு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் ஐந்தாண்டுகளுக்காக தேர்தலில் போட்டியிடுகிற modi நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறார்? இந்த ஐந்தாண்டு கொடுங்கள், ஆயிரம் ஆண்டுக்கான அடிப்படையை நான் உருவாக்குகிறேன் என்று சொல்கிறார். அடுத்த ஐந்தாண்டு அல்ல, அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு, அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு என்று அவர்கள் சொல்வதன் பொருள் என்ன? இந்தியாவில் இப்போது இருக்கிற இந்த வரம்புக்குட்பட்ட குடியாட்சி அமைப்பை அடியோடு அழித்துவிட்டு ஆர் எஸ் எஸ் கனவு காண்கிற ஒரு இந்து ராஷ்டிரத்தை நிறுவ அவர்கள் துடிக்கிறார்கள். நேபாளத்தில் ஒரு மன்னராட்சி நடைபெற்றது. அது ஒரு இந்துத்துவ ஆட்சி. இந்துத்துவ ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கு உலகத்தில் வேறு எங்கேயும் போய் பார்க்க வேண்டாம். அந்த மன்னர் குடும்பத்திற்குள்ளேயே கொலை நடந்தது. அந்த கொலைகள் எல்லாம் நடந்து ஒரு ஆட்சிக்கு வருகிறார். அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு ஆர் எஸ் எஸ் மிகவும் வேண்டியப்பட்டவரான காஞ்சி சங்கராச்சாரியார் போகிறார். ஆனால் நேபாள மக்கள் மாவோயிஸ்டுகளுடைய தலைமையில் அணி திரண்டு பத்தாண்டு காலம் ஆயுத போராட்டம் நடத்தி, அதற்கடுத்து மக்கள் இயக்கங்களை நடத்தி மன்னராட்சியை நிரந்தரமாக ஓடவிட்டு விட்டார்கள். உலகத்தில் இந்துத்துவத்துக்கென்று இருந்த ஒரே ஒரு அரசாங்கம் நேபாள மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. நேபாள மக்கள் அதை அனுபவித்து விட்டார்கள். மீண்டும் ஒரு முறை அங்கே மன்னராட்சி அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் அந்த சின்ன பரிசோதனையில் தோற்றவர்கள் இந்தியாவில் ஒரு பெரிய பரிசோதனையை நடத்த நினைக்கிறார்கள். ஒரு இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தை ஆர் எஸ் எஸ் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் உடைய நூறாண்டு. இந்த நூற்றாண்டை கொண்டாடுவதற்கு இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும். இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கிற அவருடைய திட்டத்தில் மூன்று கூறுகள் உண்டு. ஒன்று, பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயிலை கட்டுவது. இரண்டு, அனைவருக்குமான பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவது. ஏற்கனவே இந்த இரண்டையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மூன்றாவது, காஷ்மீருக்கான தனி தகுநிலையை போக்குவது. அந்த தனி தகுநிலையை அவர்கள் எப்படி போக்கினார்கள் தெரியுமா? அப்படி போக்கியதெல்லாம் சரிதான் என்று சொல்லுகிற உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, திருட்டுத்தனமாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது, சரப்டீஷியஸ் லெஜிஸ்லேஷன் என்று இந்திய தலைமை நீதிமன்றம் சொல்கிறது. ஏனென்றால் அதற்குரிய முறையை அவர்கள் கையாளவே இல்லை. இந்த அரசு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாடாளுமன்றத்திற்கு போய் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய சட்டங்களை இயற்ற வேண்டும், பழைய சட்டங்களை திருத்த வேண்டும், புதிய சட்ட முன்வடிவுகளை முன்மொழிய வேண்டும், இந்த வழியில் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆனால் அண்மை காலத்தில் இந்த நாடாளுமன்றம் என்பது ஒப்புக்குத்தான் இருக்கிறது. அவர்கள் சுற்றுச்சூழலியல் தொடர்பான சட்டங்களை திருத்துகிறார்கள். அதற்கு ஒரு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் மணிப்பூர் சிக்கலை ஒட்டி வெளிநடப்பு சென்று செய்து வெளியே போனதற்கு பிறகு நூத்தி நாற்பது எதிர்கட்சி உறுப்பினர்கள் இல்லாத நிலையில்தான் அந்த சட்டத்தை அவர்கள் இயற்றுகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றையுமே அவர்கள் நாடாளுமன்றத்தையும் ஏமாற்றிவிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் modi ஆட்சி மீண்டும் வரக்கூடாது. அவர்கள் சொல்லுகிறார்கள், மீண்டும் modi வேண்டும் modi, வேண்டவே வேண்டாம், மீண்டும் modi வேண்டவே வேண்டாம் என்பதுதான் நம்முடைய முழக்கம். இதை நாம் எப்படி செய்ய முடியும்? விவசாயிகள் விடுதலை முன்னணியும் நம்முடைய தொழிலாளர் அமைப்பும் நம்முடைய மக்கள் கலை இலக்கிய அமைப்பும் இதை எப்படி செய்ய முடியும்? நாம் போய் தேர்தலிலே போட்டியிட முடியாது. போட்டியிடுவது நம்முடைய வழியும் அல்ல, அதற்கான வலிமையும் நமக்கு இல்லை. அப்படியானால் இந்த போராட்டத்தில் நாம் இவர்களை தோற்கடிப்பதற்கு பொருத்தமானவர்கள் யார் என்று தேர்ந்தெடுத்து அவர்களை கொண்டு தேர்ந்தெடுக்க வேண்டும். மிக தெளிவாக ஒரு மைய கேள்வியை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த தேர்தலில் அதுதான் மைய சிக்கல். அடுத்த பிரதமர் யார்? இதுதான் கேள்வி. அடுத்து ஆட்சி பெறப்போகிற கட்சி யார்? இதுதான் கேள்வி. எது கேள்வி அல்லவென்றால் தமிழகத்திலே ஆட்சி எப்படி இருக்கிறது என தேர்தல் பிரச்சாரம் செய்கிறவர்கள் திமுக தரப்பிலே திமுக ஆட்சியுடைய சாதனைகளை பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் திமுக ஆட்சி சரியில்லை என்ற பிரச்சாரத்தை அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் செய்து கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு எதிராக இவர்கள் எல்லோரையும் விட அதிகமான போராட்டங்களை நடத்தியவர்கள் நாம் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். அது நேற்றைக்கும் இன்றைக்கும் உண்மை, நாளைக்கும் அதுதான் நடக்க போகிறது. அதில் நம்ம யாருக்கும் சந்தேகமே வேண்டாம். நாம் எல்லாம் ஆதரவு கொடுத்தோம், நம்ம கோரிக்கைகள்லாம் அப்படியே எளிதில் நிறைவேறிவிடும் என்றெல்லாம் நம்ப வேண்டாம். நாம் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் மைய கேள்வி என்ன? அடுத்த பிரதமர் யார்? modi இல்லை என்று திமுக சொல்றார், modi இல்லை என்று india கூட்டணி சொல்றார். ஆனால் இவர்கள் யாரும் அப்படி சொல்ல தயாராக இல்லை. modi அகற்றுவதுதான் நோக்கம் என்று மக்களிடம் கொண்டு சென்று modi யினுடைய மோசடிக்கு எதிராக மக்களை திரட்டுகிற முயற்சியில் மற்ற யாருமே ஈடுபடவில்லை. நேற்றைய தினம் மும்பையில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த கூட்டணியில இவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோம், இத்தனை கட்சிகள் இருக்கிறோம், modi எந்த கூட்டணி பற்றியும் கவலைப்படவில்லை. அவர் கூட்டணியிலே யார் இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானமாகிவிட்டது. modi க்கு கூட்டாளியாக இடி இருக்கிறது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது, அவர்கள் S B I, State Bank of India இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக தேர்தல் கமிஷன் இருக்கிறது. அந்த ஆணையத்திலே யாரோ ஒரே ஒரு உறுப்பினர் கொஞ்சம் முனகி கொண்டிருந்தார். அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு முழுக்க முழுக்க அவர்களுக்கு தோதான இரண்டு பேரை கொண்டு வந்து அமர்த்தி இருக்கிறார். ஆணையர்களை அமர்த்துகிற முறையே அவர்கள் மாற்றி அமைத்து விட்டார். சிபிஐ அப்படித்தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அண்மையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி வெளிவந்திருக்கிற இந்த தேர்தல் பத்திர ஊழல் ஒரு செய்தியை தெளிவாக நிரூபித்து விட்டது. யார் அப்படி போய் வலுவிக்க போய் தேடி போய் வங்கிக்கு போய் இதோ இந்த பத்திரங்களை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று வாங்கிக் கொள்கிறவர்கள் யார்? அவனெல்லாம் முட்டாளா? நமக்கு ஐந்து ரூபாய் கூலி கேட்டால் கொடுக்காதவன் அங்கே போய் ஐந்து கோடி ஐநூறு கோடி கொடுப்பதற்கு அவனுக்கு என்ன அறிவில்லையா? கொடுக்கிறான். யார் என்றால் அதற்கு முன்னதாக யார் நெருக்கடிக்காளார்களோ அவன் கொடுக்கிறான். அடுத்து யாருக்கு சலுகை கிடைக்கிறதோ அவன் கொடுக்கிறான். இந்த வகையில் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இந்த பத்திரங்களை அவர்கள் நிதி திரட்டி வைத்திருக்கிறார். ஜனநாயகத்தை பணநாயகமாக கையாள்வதன் மூலம் எப்படி ஜெயிக்க முடியும் என்று அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எந்திரத்திலே மோசடி செய்வதன் மூலம், வாக்காளர் பட்டியலிலே மோசடி செய்வதன் மூலம், அவர்களது என்னென்ன தேவை இருக்கிறதோ அதையெல்லாம் சரியாக தேர்தல் ஆணையம் நிறைவேற்றி கொடுக்கிறது. தமிழ்நாட்டிலே முதலில் முடித்துவிடு என்றால் தமிழ்நாட்டிலே தங்களுக்கு வாய்ப்பில்லை, எனவே முடித்துக் கொள்ளலாம். போன தேர்தலில் இதுதான் நடந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன முறையை கையாண்டார்கள் என்றோ, அதாவது தேர்தல் ஆணையம் தீர்மானிக்க வேண்டிய செய்திகளை எல்லாம் modi யும் அமித்ஷாவும் தீர்மானிக்கிறார்கள். முதல்ல tamilnadu, அப்புறம் தென் மாநிலங்கள், அப்புறம் கொஞ்சம் அரைகுறையா இருக்கிற கடைசியாக அவர்களுக்கு வாய்ப்புள்ள இடங்களிலே போய் கடைசியா வாரணாசியிலே போய் modi ரோட் ஷோ நடத்தி முடித்து விடுவார். இதுதான் போன முறை நடந்தது. இந்த முறை அதே போலதான் திட்டமிடுகிறார். ஒவ்வொரு வகையிலுமே இங்கே நடுவர் ஒரு போட்டியாளர் பக்கம் இருக்கிறார். ஏனென்றால் அவர் நடுவர் அல்ல, நடுநிலையாளவர் அல்ல. அவர்கள் அந்த ஆட்சிக்கு துணை செய்ய இருக்கிறார்கள். இது நமக்கு ஒரு கடமையை கூடுதலாக்குகிறது. நம்முடைய முயற்சிகளை பன்மடங்காக்க வேண்டும். தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் modi யை தோற்கடிக்க வேண்டும். ஆ தமிழ்நாட்டில் இவர்கள் என்ன ஜெயிக்கவா போகிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இது தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டிலிருந்து நாம் டெல்லிக்கு அனுப்ப போகிறவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். தமிழ்நாட்டிலே வெற்றி பெறுகிற எம்பி பாஜக எம்பியாக இருந்தால் அவர் modi யை தான் ஆதரிப்பார். பாஜகவை தோற்கடித்து வருகிற திமுக india கூட்டணியாக இருந்தால் அவர் modi வரவிடாமல் தடுத்துக் கொண்டு நிற்பார். மற்ற கட்சிகளை பற்றி யாரும் இப்படி எந்த உறுதியும் கொடுக்க முடியாது. சென்ற தேர்தலில் நாங்கெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறோம், வகுப்புவாதத்தை எதிர்க்கிறோம் என்று பேசிய டிடிவி தினகரன் இப்போது என்ன சொல்கிறார்? சிஐஏ யாருக்கும் பாதிப்பில்லை என்று வீட்டுக்கு வீடு போய் நான் பிரச்சாரம் செய்வேன் என்று சொல்கிறார். எப்படி இவர்களை நம்ப முடியும்? இன்னொரு பக்கம் பாருங்கள், சிஐஏ சிஐஏ என்ற குடியுரிமை திருத்த சட்டத்தால் யாருக்கு பாதிப்பு சொல்லுங்கள் பார்ப்போம் என்று சட்டமன்றத்திலே சவால் விட்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி இப்போது சொல்கிறார், சிஏஏ கூடாது, நாங்கள் அதை எதிர்ப்போம், தடுத்து நிறுத்துவோம். ஆக மாறி மாறி பேசுகிறார். கொஞ்சம் கூட நிலையான ஒரு அணுகுமுறை இல்லை. அதற்கெல்லாம் மாறாக நாம் இந்த திசை திருப்புகிற வேலைகள், மடைமாற்றுகிற வேலைகள், இதில் மக்கள் மயங்கி விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் modi யை தோற்கடிப்போம், பாஜகவை தோற்கடிப்போம். தோற்கடிப்பதற்கான வலிமை யாருக்கு இருக்கிறது? நாம் ஒரு வேலைக்கு ஒரு வாகனத்தை எடுக்கிறோம், நல்ல சக்கரம் ஓடுகிறதா வலுவாக இருக்கிறதா என்று பார்த்து எடுப்போமே தவிர ஏதாவது ஒரு வாகனத்தை எடுக்க முடியாது. இதற்கு பொருத்தமான கருவியாக இன்றைக்கு மக்கள் கையில் கிடைத்திருக்கிற கருவிகள், நாம தான் அதை கருவியா பயன்படுத்த வேண்டும். இந்த கருவிகளே அதற்கு தயாராக இருக்குமா இல்லையா வேறு செய்தி, நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி இருப்பது தமிழகத்தில் திமுக india கூட்டணி ஒன்றுதான். அவர்கள் நம்மை அழைக்க வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு வாய்ப்பு தர வேண்டியதில்லை. நாம் அவர்களை வைத்துக் கொண்டு அவர்களை முன்னிறுத்தி இந்த பரப்புரையை மேற்கொண்டு modi யை தோற்கடிப்போம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிற அந்த மயக்கம் இருக்கிறது பாருங்க, அந்த காலத்தில் இருந்து தாமரை மலரும் தாமரை மலரும் என்று தாமரை இதழ்கள் சுக்கு நூறாக கிழிந்து சேற்றில் அழிய வேண்டும். அதுதான் இந்த விளைவாக இருக்க வேண்டும். இருப்பதுதான் தமிழ்நாட்டின் வருங்காலத்துக்கு நான் நாம் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். யாருக்கு ஓட்டு போடுகிறார்கள்? அவர்கள் எல்லாம் நாளைக்கு இப்படியே இருப்பார்களா, இருக்க மாட்டார்களா, அது வேறு செய்தி. ஆனால் ஓட்டு போடுகிற மக்கள் மாற மாட்டார். பாஜகவை எதிர்த்து ஓட்டு போடுகிறவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டை பெறுகிறவர்கள் மாறலாம். ஆனால் அந்த ஓட்டு போட்ட மக்கள் மாற மாட்டார். அந்த மக்களுக்கு நாம் இந்த களத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் விரும்பக்கூடிய கனவுகளாக நாம் வைத்திருக்கக்கூடிய அடிப்படையான பெரிய மாற்றங்களை நோக்கிய பயணத்திற்கு நம்முடைய போராட்ட களங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தொடர்ந்து போராடுகிற அரசியலை வளர்த்தெடுத்து செல்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் modi யை, பாஜகவை தோற்கடிப்பது. இது தோற்கடிப்பதோடையே Facisam ஒழிந்து விடுமா என்றெல்லாம் கேட்கிறார். இதெல்லாம் அவ்வளவு சுலபத்தில் எல்லாம் ஒழிந்துவிடப் போவதில்லை. ஆனால் பாஜகவை தோற்கடிப்பது பாசிச ஒழிப்புக்கான நீண்ட போராட்டத்தில் ஒரு முக்கிய படிக்கட்டாக அமையும். இதை நாம் மறந்துவிடக் கூடாது. modi எப்படி ஆட்சிக்கு வந்தார்? ராஜா என்று அவருக்கு அரியணையிலே உட்கார வைத்து வாரிசு பட்டம் சூட்டியா வந்தார்? இல்லை. அல்லது ஒரு ராணுவ கவிழ்ப்பு நடத்திவிட்டா வந்தார்? இல்லை. எவ்வளவு மோசடி என்றாலும் அவர் தேர்தலில் ஓட்டு பெற்று வந்தார். இரண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டு வழியாகத்தான் அவர் வந்தார். அதே போலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஹிட்லர் ஜெர்மனியில் ஆட்சிக்கு வந்தார். வந்த பிறகுதான் அதை உறுதிப்படுத்திக் கொண்டு இரண்டாவது முறை வருகிற போது எல்லா தேர்தலையும் ஒழித்தார், எதிர்கட்சிகள் எல்லாம் தடை செய்தார். அதுதான் இங்கே வரப்போகிற செய்தி உங்களுக்கு. எனவேதான் நாம் சொல்கிறோம், modi தேர்தல் வழியாக வந்தார், ஓட்டு வழியாக வந்தார். இரண்டாவது முறை பத்தொன்பதில் ஓட்டு வழியாக அந்த அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். இப்போது மூன்றாவது முறை அவருடைய திட்டங்களை முழுமையாக செயல்படுத்துவதற்கு தனக்கு ஒரு பெரிய பெரும்பான்மை வேண்டும் என்று அவர் கேட்கிறார். அதைத்தான் கோருகிறார். இன்னும் ஒரு ஐந்தாண்டு கொடுங்கள் என்கிறார். ஆயிரம் ஆண்டுக்கு அடித்தளம் உருவாக்குவேன் என்கிறார். நாம் சொல்லுகிறோம், எந்த ஓட்டு பெட்டி வழியாக நீ ஆட்சிக்கு வந்தாயோ அந்த ஓட்டு பெட்டிக்குள்ளேயே நீ மூச்சு திணறி சாக வேண்டும். அந்த நிலையை நாம் நோக்கி, இதுதான் நம்முடைய கடமை. இந்த போராட்டத்தில் நாம் எல்லோரும் இணைந்து இருக்கிறோம். அது மகிழ்ச்சிக்குரியது. தொடர்ந்து இணைந்து களம் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் tamilnadu டில் ஜனநாயகம் வெல்லட்டும், modi தோற்கட்டும். நன்றி, வணக்கம்.